வணக்கம் எல்லோருக்கும். ஒரு சிறு தகவலாக இருக்கலாம், இல்லை ஒரு சிறு விடயமாக இருக்கலாம். கொரோனா வைரஸின் வேக்சின் உலகம் முழுவதும் வர தொடங்கிவிட்டது. ஆனால் பாமர மக்களை வந்து அடைய இது குறைந்தது ஒரு வருடமாக எடுக்கும். உதாரணத்துக்கு கனடாவில் எல்லோருக்கும் போடுவதாயின் இந்த வருட இறுதிக்குள் வரை செல்லும். ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர், அக்டோபர் வரைக்கும் செல்லும். அந்த ஒரு கால அப்படி ஒரு கால கட்டம் வேக்சின் வந்துவிட்டது. ஆனால் இந்த வேக்சின் வந்து உங்கள் உடலில் செலுத்தி எவ்வளவு காலம் உங்கள் உடலில் அது தங்கி இருக்கும்? இந்த வேக்சின், இந்த வீடியோக்கு இன்னொரு பதிவினை நான் மேற்கொள்ள வேண்டும். நான் வந்து ஒரு மருத்துவர் அல்ல, ஒரு விஞ்ஞானி அல்ல, நான் ஒரு சராசரி பாமர மகன் உங்களைப் போல. எனக்கு எழும் சந்தேகங்கள், கேள்விகள், தகவல்களைத்தான் நான் பதிவிடுகின்றேன். ஓகே, விடயத்துக்கு வரணும். இந்த வேக்சின் உங்கள் உடலில் ஏற்றப்பட்டு எவ்வளவு காலம் உங்கள் உடலில் தங்கியிருக்கும்? இந்த வேக்சின் என்ன எப்படி கொரோனாவை எதிர் எதிர்கொள்ளுகின்றது? எல்லோருக்கும் தெரியும். வேக்சினும் இந்த கொரோனா வேக்சினும் வந்து உங்களுக்கு காய்ச்சல், தடிமனுக்கான தடுப்பு மருந்துகளைப் போலத்தான் இதுவும், வேறு ஒன்றும் இல்லை. அதே டெக்னாலஜி, அதே விடயம்தான். இந்த இன்சுலினை உங்களுக்கு ஏற்றி கொரோனா வைரஸை தாக்குவதற்கான ஒரு இது இதுதான், வேறு ஒன்றுமில்லை. ஸோ மக்கள் அதனை தவறாக புரிந்து கொள்ள கொண்டிருக்கின்றார்கள், இது ஏதோ வேறு விடயம் என்று சொல்லி. இல்லை, தடிமன் காய்ச்சலுக்கு நீங்கள் எடுக்கின்ற எதிர்ப்பு சைனால் அது போலத்தான் இதுவும். ஆனால் எனக்கு எழுந்திருக்கின்ற ஒரு சந்தேகம் என்னவென்றால், ஒரு கேள்வி, சந்தேகம் இல்லை கேள்வி என்னவென்றால், இது உங்கள் உடலில் எவ்வளவு காலம் தங்கி இருக்கும்? என்னை பொறுத்தவரையில் ஒவ்வொன்றுக்கும் ஒரு எக்ஸ்பைரி டேட் இருக்கின்றது. அதே போலத்தான் கொரோனா வைரஸ் வேக்சினுக்கும் அந்த இன்சுலின் உங்களுக்கு ஏற்றப்பட்டு ஒரு வருடத்துக்குள், ஆறு மாதம் தொடக்கம் ஒரு வருட வரைக்கும் தான் அது உங்கள் உடலில் தங்கி இருக்கும். கொரோனா வைரஸை எதிர்கொள்ளக்கூடிய ஒரு திறன் ஒரு வருட மட்டும்தான் இருக்கும் என்னை பொறுத்தவரை. அதுக்கு மேலேயாக இருக்க இருக்காது. அப்போ அடுத்த முறை திரும்ப வரும்போது வேக்சினை நாங்கள் திரும்ப எங்கள் உடலில் செலுத்த வேண்டும். இது ஒரு தகவல். இந்த தகவலை நான் உங்களிடம் எனக்கு தெரிந்த விடயத்தை நான் உங்களுக்கு பயிரிடலாம் எனத்தான் இந்த வீடியோ போட்டேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு பதிவுடன் சந்திக்கும் வரை take care and have a pleasant and safe Christmas and New Year, and let's hope for the best on twenty eleven and forward. இன்னொரு தகவல், கொரோனா வைரஸ் இந்த உலகை விட்டு போக போவதில்லை. காய்ச்சல் தடிமனை போல இதுவும் பலம் வந்து கொண்டு தான் இருக்கும். இதனை தாண்டி உலக விஞ்ஞானிகளின் தகவலின்படி எட்டு லட்சத்துக்கு மேலான வைரசுகள் இருக்கின்றது. அதனை இன்னும் கண்டுபிடிக்க கண்டுபிடித்திருக்கின்றார்கள், ஆனால் அதன் முழு வடிவமும் இவருக்கு தெரியவில்லை என ஒரு தகவலும் அவர்கள் தெரிவிக்கின்றார்கள். ஸோ ஆகவே நம்மை நாம் தான் பாதுகாக்க வேண்டும். சுத்தம் சுகம் தரும். நன்றி, வணக்கம்.